அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள அற்புதமான தலைப்பு என்னவென்றால், ஜாதகத்தில் குரு பகவானும் புத பகவானும் இணைந்து இருந்தால் என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக குரு என்பவர் தேவர்களுக்கெல்லாம் அனைவருக்கும் ஒரு குருவானவர் தான் தேவகுரு என்று வர்ணிக்கப்படுபவர். இவருக்கு தனக்காரகன், புத்திரகாரகன் மற்றும் புகழுக்கு அதிபதி, மேதாவிக்கு அதிபதி, பேரறிவுக்கு அதிபதி ஆவார் குரு. புதன் அனைத்து வித்தைகளையும் குறிப்பார். கைத்தொழில், பத்திரப்பதிவு, நோட்டை குறிப்பவர், அறிவை குறிப்பவர், திறமையை குறிப்பவர், தனிப்பட்ட செல்வாக்கு குறிப்பவர், கணக்குகளை குறிப்பவர், ஜோதிடத்தை குறிப்பவர், பேச்சு திறமை கொடுப்பவர், ஜோதிடத்தை குறிப்பவர் என புதனின் நிறைய அவரது ரோல்கள் இருக்கிறது. எனவே இந்த மாபெரும் இரண்டு பேரும் மிக சக்தியுள்ள கிரகங்களாகும். அதாவது குரு பகவானுக்கு 1000 கலைகளும் தெரியும், புதனுக்கு அதுக்கு நிகராக தெரியும். இருவருமே கலைகளை கரைத்து குடித்த கிரகங்களாகும். அப்படி இருவரும் இணைந்து உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, ஜோதிடமாக இருந்தால் அதை அதல பாதாளம் வரை சென்று நோண்டி அதை தெளிவுபடுத்தும் சக்தி உங்களுக்கு கிடைத்துவிடும். நீங்கள் வேறு துறையில் இருந்தால், உதாரணமாக ஒரு வியாபாரத்தில் இருந்தால், வியாபாரம் என்றால் என்ன, எங்கிருந்து உருவானது, எப்படி உருவானது, அது எப்படி வியாபாரம் என்பது என்ன என்பதை முதலிலிருந்து அடிவரை ஆராய்ந்து அதில் வெற்றி காணும் அமைப்பு உங்களுக்கு இது கொடுக்கும். நீங்கள் ஒரு மருத்துவத்துறையில் இருப்பதாக இருந்தால் அந்த மருத்துவத்துறையில் என்னென்ன இருக்கிறதோ அத்தனை உங்கள் வசமாக மாற்றும் சக்தி இந்த குரு புதனுக்கு உண்டு. இதே நேரத்தில் நீங்கள் ஏதோ ஒரு துறையில் இருக்கிறத வைத்துக் கொள்ளுங்கள், ஆசிரியர் துறை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் ஒன்றாவது படிப்பிலிருந்து ஆரம்பித்து PhD, university இது போன்ற அந்த படிப்பின் முதலிலிருந்து முடிவு வரை ஒரு களம் காண்டு விடுவீர்கள். அவ்வளவு திறமையும் இந்த குரு புதன் இணைய குறிக்கும். அதாவது சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையின் முடிவை உங்களால் முடித்து வைக்கும் சக்தி இதற்கு உண்டு. அதே நேரத்தில் எல்லாம் உங்களுக்கு தெரியும் என்பதை ஒற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் இதுவே ஒரு கட்டத்தில் எல்லாம் உங்களுக்கு தெரியும் என்ற ஒரு தலகணம் ஏற்பட்டுவிடும். அந்த தலகணத்தால் எங்கு சென்றாலும் அனைத்தும் எனக்கு தெரியும் என்ப ஒரு கர்வம் இருக்கும். இதனால் சில இடங்களில் சில வாய்ப்புகள் தவறி போகும். பொதுவாக தவறி போவதில்லை. சில நேரங்களில் உங்கள் ஜாதகத்தில் தசா புத்திகள் அடிப்படையில் இதுவே ஒரு கர்வமாக மாறி இவர் என்ன நேற்று வந்த பையன், எனக்கு தெரியாத வித்தைகளா, நான் எப்போது சீனியர் என்று இது போன்று பேச வைத்து அந்த வாய்ப்பை தவறவிடும் ஒரு விஷயமும் ஒரு மைனஸும் இதில் இருக்கிறது. எனவே குருவும் புதனும் இணைந்தவர்கள் மாபெரும் அறிவாளிகள், மாபெரும் திறமசாலிகள், மாபெரும் சக்தி படைத்தவர்கள், மாபெரும் ஒரு இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கும் சக்தி இந்த குரு புதன் இருவருக்கும் உண்டு. இந்த குரு புதன் இணைய பெற்றவர்கள் அதிகப்படியாக மூளை பலம், அறிவு பலம், மனபலம், அனைத்து பலங்களையும் பெற்றவர்கள், அனைத்து கலைகளும் கற்று தேர்ந்தவர்கள், வேதங்கள், மந்திரங்கள், சாஸ்திரங்கள், சடங்குகள் என எத்துறையில் இருந்தாலும் அத்தனையும் ஒரு அலசி ஒரு ஒரு வடிவேல் சொல்ல போல அலசி விடுவோம் இல்லையா, அது போன்று அழைத்து விடும் சக்தி இந்த குரு புதனுக்கு உண்டு. அதே நேரங்களில் சில நேரங்களில் கொஞ்சம் நமக்கு அனைத்தும் தெரியும் என்ற ஒரு கர்வமும் கூடவே இருக்கும். எனவே இந்த கர்வத்தால் அந்த கர்வத்தை மட்டும் குறைத்து கொண்டால் சில இடங்களில் பல வாய்ப்புகளை தவறவிடாமல் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். மற்றபடி குரு புதன் இணைவு மிகப்பெரிய சாமர்த்தியசாலிகளையும் சம்பாத்திய திறமையும் அறிவும் ஆற்றலும் திறமையும் பணமும் பேரும் புகழும் அதிர்ஷ்டமும் அஷ்டலட்சுமிகளும் கொண்டு வந்து சேர்க்கும் சக்தி இந்த குரு புதன் இணைவுக்கு உண்டு.